ஹாய் கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒட்டன்சத்திரமில் இருக்க ஜனனி பஸ் சர்வீஸ் அப்படின்ற ஒரு பஸ் கம்பெனியில் இருக்க ஒரு டூரிஸ்ட் பஸ்ஸோட லைட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த கம்பெனி வந்து ஒட்டன்சத்திரத்துலேயே ஒரு பெரிய பஸ் கம்பெனி. அது மொத்தம் எட்டு பஸ் வச்சுருக்காங்க. நாலு லைன் பஸ்ஸு, நாலு டூரிஸ்ட் பஸ் வச்சுருக்காங்க. அதில் ஒன்று தான் இந்த வாண்டட் கிரிமினல் பஸ்ஸு. இந்த பஸ் வந்து B S three Prakash coach, full and full இது ஏர் பஸ். பாருங்கள், முன்னாடியே எவ்வளோ லைட் வச்சுருக்காங்கன்னு. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா பக்கமும் லைட் இருக்குது. நேம் போர்டு அந்த அதை மட்டும் தவிர மீதி எல்லா பக்கமும் லைட் வச்சுருக்காங்க. பஸ்ஸு பாருங்கள், பார்க்குறக்கே நல்லா லுக்காக இருக்குது. அப்படியே வாங்க உள்ளே இருக்க லைட்டிங்கை பார்க்கலாம். உள்ளே போனோம்னா மேலே சீட்டுக்கு மேலே அந்த இதுலலாம் வச்சுருக்காங்க. இந்த மேலே இருக்க அந்த சுற்றுற லைட்டு, அந்த டிஸ்கோ லைட்லாம் நாங்கள் போடலை, எதுக்குன்னு தேவையில்லாமல். மற்றபடி அந்த நல்லா ஒர்க் ஆகும். கீழே வச்சுருக்காங்க அந்த லேசர் லைட்டு எல்லாமே பக்காவாக இருக்குது. ஆடியோ குவாலிட்டியும் நல்லாவே இருக்குது, எந்த குறையும் இல்லை, சூப்பராக இருக்குது. நாங்களும் செக் பண்ணி பார்த்தோம், நல்லாவே இருந்துச்சு ஆடியோ குவாலிட்டி. கீழே ஸ்மோக்கரும் வச்சுருக்காங்க. ஒட்டன்சத்திரம் மற்றும் அதை சுற்றி இருக்கிற ஊர்கள்லேருந்து யாராவது டூர் போகணுன்னாலோ இல்லை காவடிக்கு போகணும், அந்த மாதிரி ஏதாவது நிறையா பேர் ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி போகிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி இந்த பஸ் எடுத்துகிட்டு போங்க, நல்லாவே இருக்குது. காலேஜ் ட்ரிப்புக்கும் நல்லாயிருக்கும். கம்மியான ப்ரைஸில் தான் பண்ணி தராங்க. புஷ் பேக் சீட்டு போட்டிருக்கனால லாங் ட்ராவல் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும், எந்த பேக் பெயின் எதுவும் வராது. நான் இந்த பஸ்ஸோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் செக் பண்ணிக்கோங்க. ஒட்டன்சத்திரத்தில் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த பஸ்ஸை எடுத்துகிட்டு போகலாம். வேறு ஊர்களில் இருக்கவங்களுக்கும் கண்டிப்பாக வருவாங்க. டூருக்கு போகிற அந்த வாடகையும் கம்மியாக தான் இருக்கும், கம்மியாக தான் இருக்குது. டூர் போகிறதுக்கு பிளான் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பஸ்ஸை எடுத்துகிட்டு போங்க, நல்லாவே இருக்கும். ஒட்டன்சத்திரத்துலேருந்து யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா டூர் போகலான் இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள் காய்ஸ்.